இருபத்தி இரண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஷுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் ஆறாம் தேதி சனிக்கிழமையாகிய இன்றைய திதி துவிதியை. மாலை நான்கு மணி இருபத்தி நான்கு நிமிடங்களுக்கு பின்பு திருதியை திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் கேட்டை. மாலை நான்கு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடங்களுக்கு பின்பு மூலம். பஞ்சாங்க கணிதப்படி சுபகோரை என்று சொல்லப்படுகிற நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை, மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. பிரசன்ன சாஸ்திரப்படி கணிச்சு பார்த்தா நம்பிக்கையோடு முயற்சிக்கிற எல்லோருக்குமே நாள் முழுவதும் நல்ல நேரம்தான். ராகு காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை. யம கண்டம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரை. குளிகை காலம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பரணி, கிருத்திகை. வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் நான்கு, விதி எண் ஆறு. ராசி நட்சத்திரம் தெரியாதவங்களுக்கு உங்களுடைய பிறந்த நாளுக்கான பிறந்த தேதிக்கான பிரபஞ்ச சாஸ்திரப்படி நான்காம் தேதியில் பிறந்தவர்களுக்கும் ஆறாம் தேதியில் பிறந்தவர்களுக்கும் அற்புதமான பலன்களை நிச்சயமாக சந்திக்க முடியும். பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம்.